தான். நீட்டு விலக்கு சட்டம் திருத்தம் இயற்றிய ஒரே சட்டமன்றம் தமிழ்நாடு சட்டமன்றம் தான். நீட்டுக்காக ஒவ்வொரு மாநில முதலமைச்சருக்கும் கடிதம் எழுதிய ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தான். அன்றைக்கு நாம் மட்டுமே பேசிக் கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு பேசாத மாநிலங்கள் இல்லை. அன்றைக்கு நாம் மட்டுமே போராடி கொண்டிருந்தோம். இன்றைக்கு போராடாத மாநிலங்கள் இல்லை. அன்றைக்கு நாம் மட்டுமே களத்தில் நின்றோம். இன்றைக்கு எல்லா மாநிலமும் களத்தில் நிற்கின்றன, நீட் வேண்டாம் என்று சொல்கின்றன. இந்தி திணிப்பை எதிர்த்தோம். அப்போது யாரும் எதிர்க்கவில்லை, நாம் தான் எதிர்த்தோம். 50 விழுக்காட்டுக்கு மேல் இடஒதுக்கீடு போகக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் சொன்னபோது 69 விழுக்காட்டு இடஒதுக்கீட்டை சட்டமாக்கி எல்லோருக்கும் நாம் முன்னுதாரணமாக இருந்தோம். இன்றைக்கு இந்தியாவிலேயே 100 பல்கலைக்கழகங்களில் 100 முக்கிய கல்வி நிறுவனங்களில் 30க்கும் மேற்பட்டவை தமிழ்நாட்டில் மட்டுமே இருக்கிற என்கிற அளவுக்கு ஒரு பெருமையை பெற்றிருக்கிறோம். சமூக நீதியில் உச்சத்தை தொட்டு தலைமுறையை அறிவார்ந்த பிள்ளைகளாக வளர்த்தெடுப்பதற்காக மிகப்பெரிய அர்ப்பணிப்பையும் தியாகத்தையும் செய்து கொண்டிருக்கிற மண் இந்த மண். பிள்ளைகள் அறிவு பெற்ற தலைமுறையாக வர வேண்டும் என்பதற்காக ஏன் பள்ளிக்கூடங்களில் காலை உணவு கொடுக்கிறோம்? ஏன் மதிய உணவு கொடுக்கிறோம்? ஏன் கட்டணம் இல்லாமல் பேருந்து விடுகிறோம்? ஏன் பெண்களை முன்னேற்ற வேண்டும் என்று மாதம் 1000 ரூபாய் கொடுக்கிறோம்? விமன் எம்பவர்மெண்ட், கல்வி முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம் என்று ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கக்கூடிய ஒரு மண், உலகத்திற்கே பல விஷயங்களில் வழிகாட்டக்கூடிய மண். அந்த மண்ணில் இன்றைக்கு நச்சு சாராயம் அருந்தி, நல்ல சாராயம் அன்றாடம் கடைகளில் போய் குடிக்கிறார்கள், அது ஒரு பெருங்கூட்டம். அதிலிருந்து நச்சு சாராயம் அருந்தக்கூடிய மக்கள் இப்போது இது ஒரு பெருங்கூட்டம் என்று சாராயத்தில் மூழ்கி கிடக்கிற தமிழ்நாடு என்று ஒரு பெயரை நாம் பெறுவோம் என்றால், நாம் இத்தனை ஆண்டு காலம் போராடி இவ்வளவு பெரிய சமூக நல திட்டங்களை கொண்டு வந்து இவ்வளவு புரட்சிகரமான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காக நாம் கனவு கண்டு அதற்காக நடைபோட்டுக் கொண்டிருக்கிறோமே, அத்தனையும் பாழாகி கொண்டிருக்கிறது, அத்தனையும் கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. எனவேதான் முன் எப்போதும் இல்லாத வகையில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மது ஒழிப்பு பிரச்சாரம் என்பது தமிழ்நாட்டில் வீரியம் பெற்றிருக்கிறது. நாம் மக்கள் நல கூட்டணியை சந்தித்த போது கூட மிகப்பெரிய அளவுக்கு மதுக்கடை எதிர்ப்பு போராட்டங்களை நாம் முன்னெடுத்தோம். அதுபோல கொரோனா காலத்தில் கூட எடப்பாடி அரசு டாஸ்மாக் கடைகளை திறந்த போது எல்லாரும் களத்திற்கு வந்தோம். களத்திற்கு வந்து திறக்காதீர்கள் என்று சொன்னோம். இப்போதும் சொல்லுகிறோம், அது அந்த ஆட்சி இது இந்த ஆட்சி என்று நாம் பார்ப்பதில்லை. எந்த ஆட்சியாக இருந்தாலும் இது தவறு. எந்த ஆட்சியாக இருந்தாலும் டாஸ்மாக் மூடப்பட வேண்டும். எந்த ஆட்சியாக இருந்தாலும் மதுக்கடைகள் ஒழிக்கப்பட வேண்டும். இந்த நச்சு சாராயம் குடித்து இப்படி கொத்து கொத்தாக தலைமுறை பாழாகி கொண்டிருக்கிறது. இது தடுக்கப்பட வேண்டும். காவல்துறைக்கு தெரியாமல் ஏதாவது நடக்குமா? விடுதலை சிறுத்தைகள் ஒரு கொடியேற்ற போனா வந்து தடுக்கக்கூடிய காவல்துறை, நாம என்ன செய்யறோம் எங்க போறோம் என்று உற்று நோக்கக்கூடிய காவல்துறை, நம்முடைய அங்க அசைவுகளை தீவிரமாக கண்காணிக்கிற காவல்துறை, நாமெல்லாம் என்ன சமூக விரோதிகளா? உண்மையான சமூக விரோதிகளை விட்டுவிட்டார்கள். சாராயம் காய்ச்சப்படுகிறது என்பது காவல்துறைக்கு தெரியாமல் கட்டாயம் இருக்காது, உளவுத்துறைக்கு தெரியாமல் கட்டாயம் இருக்காது. அப்படி தெரிந்தே இன்றைக்கு இவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கொடூர செயலை அனுமதித்திருக்கிறார்கள் என்றால் இவர்கள் யாருக்காக வேலை செய்கிறார்கள்? முதலமைச்சர் தலைமைச் செயலகத்தில் கூட்டத்தை போட்டு, ஆய்வு கூட்டத்தை போட்டு, மாதா மாதம் கூட்டத்தை போட்டு போதை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும், அதன் மூலம் இந்த தலைமுறைகள் பாழாவதை தடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறார். அதற்கான விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தப்படுகிறது. பள்ளிகளில் அதற்கான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுகிறது. மாணவர்களை கொண்டு வந்து சாலையில் பேரணியாக அரசே வழிநடத்தி செல்கிறது. அப்படி ஒரு பக்கம் அந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் போது காவல்துறைக்கு தெரியாமல் இந்த சமூகத்தில் ஒரு அசைவும் இருக்காது, உளவுத்துறைக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது என்னும் போது இது எப்படி நடந்தது? அப்படி என்றால் இந்த காவல்துறை யாருக்காக வேலை செய்கிறது? முதலமைச்சருடைய சிந்தனைக்கு, இந்த ஆட்சியினுடைய போக்குக்கு எதிராக காவல்துறை செயல்படுகிறது என்கிற ஒரு தோற்றம் வந்துவிடும். எனவேதான் இதில் நாங்கள் இவ்வளவு தீவிரத்தை காட்டுகிறோம். நாம் பேசாவிட்டால் யார் பேசுவது? நாமே பேசாவிட்டால் யார் பேசுவது? எனவே இது இந்த ஆட்சிக்கும் அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான சதி இதற்கு பின்னால் இருக்கிறது. காவல்துறையில் இருக்கக்கூடிய கருப்பாடுகள், நாம திமுக கூட்டணியில் இருக்கோம், நல்லாவே தெரியும். முதலமைச்சர் நமக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கிறார் என்பது நல்லாவே தெரியும் காவல்துறைக்கு. ஆனாலும் விடுதலை சிறுத்தைகள் கொடியேற்றுவதை தடுக்கிறார்கள் என்றால், நம்முடைய கூட்டங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்கன்னா அப்ப என்ன, அவங்க யாரு? அப்ப இந்த ஆட்சிக்கு நல்ல பெயர் எடுத்துக் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் என்ன செய்வாங்க? அப்படிலாம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அதுபோல இந்த ஆட்சியினுடைய போக்கு சிறப்பாக அமைய வேண்டும், முதலமைச்சர் காணுகிற கனவு நனவாக வேண்டும் என்று ஒவ்வொரு அதிகாரியும் நினைத்தால் இந்த மாதிரி கொடுமைகள் முளையிலேயே கிள்ளி எறியப்பட்டிருக்கும், தடுக்கப்பட்டிருக்கும். அப்படி தடுக்கப்படாமல் வெட்ட வெளிச்சமான பிறகு, உயிர்கள் அதனால் பலியான பிறகும் கூட மாவட்ட ஆட்சியர் வந்து அதற்கு வேறு காரணத்தை சொல்கிறார், காவல்துறை அதிகாரிகள் அதற்கு வேறு காரணத்தை சொல்கிறார்கள். நடப்பதை தடுக்க வேண்டும், தடுக்காமல் விட்டுவிட்டீர்கள். தடுத்த பிறகும் கூட எப்படி செத்தார்கள் என்கிற காரணம் கூட உங்களுக்கு தெரியவில்லை என்றால் நீங்கள் யார் சொல்லி இப்படி செய்கிறீர்கள்? ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதனுடைய பின்னணி இன்னும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அந்த அதிகாரிகளுக்கு எங்கிருந்து உத்தரவு வந்தது, யார் சொல்லி அவர்கள் அப்படி செய்தார்கள் என்கிற கேள்வி கேள்வியாக இருக்கிறது. அதுபோலத்தான் இப்போதும் இந்த கேள்வியை நாங்கள் முன்வைக்கிறோம். யார் இப்படி சொல்கிறார்கள்? இந்த ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்று காவல்துறைக்கு யார் ஆணையிட்டார்கள்?
இது மிக முக்கியமான கேள்வி. இதில் சம்பந்தப்பட்டிருப்பவர்கள் அதிமுகவை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள், பாஜகவை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த கோணத்திலும் காவல்துறை விசாரிக்க வேண்டும். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இப்படிப்பட்ட அதிகாரமிக்க துறைகளில் ஊடுருவி இருக்கக்கூடிய நம்முடைய இந்த சிந்தனை போக்குக்கு எதிரானவர்கள் யார் யார் என்று கணக்கு பார்த்து களை எடுக்கப்பட வேண்டும். இந்த கொடுமைகள் ஒட்டுமொத்தமாக முடிவுக்கு வர வேண்டும். தமிழக அரசே, நச்சு சாராயங்களை இனி எங்கும் காய்ச்ச முடியாது என்கிற ஒரு நிலையை ஏற்படுத்துங்கள். அதுபோல இந்த ஆட்சி அமைந்தவுடன் 500க்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டிருக்கின்றன. அது பத்தாது, முழுமையான மதுவிலக்கு வேண்டும் என்பதுதான் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முன்வைக்கிற கோரிக்கை, விடுதலை சிறுத்தைகள் முன்வைக்கிற கோரிக்கை. அந்த இலக்கை எட்ட வேண்டும். மதுவில்லாத தமிழகம், சமூக நீதி தமிழ்நாடு, அறிவார்ந்த தமிழ்நாடு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்கிற நாம் பெற்றிருக்கிற அந்த பெயரை காப்பாற்றுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.